அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ஸ்போக்கன் ஹிந்தி நம்மளால் ஏன் கற்றுக்க முடியாமல் போகுது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாகவே நிறைய பேர் இருப்பீங்க, ஒன் இயராக கற்றுக்கிட்டு இருக்கேன், டூ இயராக கற்றுக்கிட்டு இருக்கேன், ஏன் ஃபைவ் இயர்ஸாக கற்றுக்கிட்டு இருக்கேன், பட் ஸ்டில் இன்னும் என்னால் ஹிந்தி வந்து பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கான ஃபஸ்ட்டு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன், நோட் மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறது. நோட் வந்து கண்டிப்பாக வந்து அந்த டார்கெட் லாங்குவேஜ், அதாவது நீங்கள் ஹிந்தி கற்றுக்குறீங்க அப்படின்னா அதுக்குன்னு தனியாக ஒரு நோட் மெயின்டைன் பண்ணுங்கள். மற்ற இதுக்கு யூஸ் பண்ண நோட்ஸு இது எதுவுமே இல்லாமல் ஹிந்தி கற்றுக்குறீங்களா அதுக்குன்னு ஒரு நோட் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். எதனால் அப்படின்னா, நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க, நீங்கள் என்ன கற்றுக்க போகிறீங்க, இல்லை ஏற்கனவே கற்றுக்கிட்ட வேர்ட்ஸ் உங்களுக்கு மறந்துருச்சு, அதை நான் ரெஃபர் பண்ணிக்கணும் அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து இந்த நோட்ஸ் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த நோட்ஸில் வந்து நீங்கள் எழுத போகிறது வந்து ஹிந்திலே எழுதணும் அப்படிங்கிற தேவை கூட கிடையாது. எனக்கு ஹிந்தி எழுதவே தெரியாது, எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது அப்படிங்கிறவங்க டிரான்ஸ்லிட்ரேஷன் மட்டுமே யூஸ் பண்ணி, அதாவது ரீடிங் தெரியாமலே வந்து வெறும் அவங்களால பேசுகிறதுக்கு மட்டும் ட்ரைனிங் எடுக்கிறவங்க கூட நோட் வந்து கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். இப்போ என்னோடய ஹிந்தி சார் வந்து சொல்லுவார், எப்போதுமே நீ வெளியே போகிறப்ப யாராவது பேசுகிறத பார்த்தேன்னா, ஏதாவது ஒரு பொருள் பார்த்த அப்படின்னா அதை இமீடியட்டாக வந்து ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இப்போ நான் உதாரணத்துக்கு நான் டேபிள் பார்க்குறேன், அதுக்கு ஹிந்தியில் எனக்கு என்னன்னு தெரியல, நோட் இருந்தது அப்படின்னா அந்த நோட்டில் வந்து டேபிள் அப்படின்னு நான் எழுதிட்டு வீட்டில் போய், இல்லைனா எங்கே ஃபோன் இருக்கோ அங்கே போய் நான் வந்து டேபிள் அப்படின்ட்டு டிரான்ஸ்லேட்டரில் போட்டு நான் தெரிஞ்சுப்பேன், டேபிள் அப்படின்னா மேஸ் அப்படின்னு. இதுவே என்கிட்ட நோட் இல்லை அப்படின்னா நான் எனக்கு எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? லைக் நான் அதை மறந்துடுவேன் இல்லையா, நான் டேபிள் அப்படிங்கிற வார்த்தை எனக்கு தெரியல அப்படிங்கிறது எனக்கு மறந்துடும். ஸோ ரெஃபர் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், லேர்னிங்காக இருக்கட்டும், ஹிந்திக்குன்னு தனியாக ஒரு நோட் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். ஹிந்தி கற்றுக்க முடியாமல் போகிறதுக்கு ரெண்டாவது ரீசன் நம்பர் டூ வந்து கன்சிஸ்டன்சி சுத்தமாக இல்லாமல் இருக்கிறது. கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது தினமும் கற்றுக்கிறது, சரியா? அதாவது நான் பர்ஃபெக்டாக கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் கற்றுக்கிட்டு அடுத்து ஒரு வாரம் வந்து அதை டச் பண்ணாமல் இருந்துட்டு நெக்ஸ்ட்டு அப்படியே க கற்றுக்கிறேன் அப்படின்ட்டு கண்டினியூ பண்ணுறது, இது பண்ணவே கூடாது. Something is better than nothing அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு நாளைக்கு ரெண்டு சென்டென்ஸ், ரெண்டு வார்த்தை ஏதாவது ஒன்று வந்து ஹிந்தி ரிலேட்டடாக கண்டிப்பாக பண்ணிடுங்க. இது ரொம்ப முக்கியமானது, கன்சிஸ்டன்சி. மூணாவது ரீசன் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்தியை வந்து நிறைய வீடியோஸ், ஹிந்தி வீடியோஸ் பார்த்துட்டு அதை சுத்தமாக ப்ராக்டிஸ் பண்ணாமல் விடுறது. வெறும் ஹிந்திலே சீரியல் பார்க்குறது, ஹிந்திலே மூவிஸ் பார்க்குறது, கார்ட்டூன்ஸ் பார்க்குறது, ஹிந்தி ரிலேட்டடாக எல்லாமே பார்த்துட்டு அதை சுத்தமாக ஒரு செல்ஃப் டாக்கும் பண்ணாமல், இல்லைன்னா மிரர் முன்னாடி போய் நின்று பேச பேசவும் செய்யாமல் அதை சுத்தமாக வந்து ப்ராக்டிஸே பண்ணாமல் இருக்கிறனால நமக்கு ஹிந்தி வந்து பேச முடியாமல் போகலாம். ஏன்னா நீங்கள் சுத்தமாக பேசுகிறதுக்கே ட்ரைனிங் எடுக்கலை அப்படின்னா உங்கள் மைண்டை திடீர்னு யார்கிட்டயாச்சும் போய் பேசு அப்படின்னா கம்ப்ளீட்டாக பிளாங்க் ஆகிடும். அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி என்ன பேசணுங்கிறது தெரியவே தெரியாது. அதனால் செல்ஃப் டாக் வந்து கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பர்டிகுலர்லி மிரர் டெக்னிக், அதாவது கண்ணாடி முன்னாடி போய் நின்று பேசுகிறத கண்டிப்பாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃபோர்த் ரீசன் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட லாங்குவேஜ் நீங்கள் என்ன, அதாவது ஹிந்தி கற்றுக்குறீங்க அப்படின்னா அந்த லாங்குவேஜில் வந்து சுத்தமாக லிசன் பண்ணாமல் இருக்கிறது. அந்த லாங்குவேஜில் நீங்கள் அதிகமாக லிசன் பண்ணணும். என்ன என்னென்ன வீடியோஸ் இருக்கோ, அந்த லாங்குவேஜ் ரிலேட்டடாக என்னென்ன வீடியோஸ் இருக்கோ அது எல்லாமே வந்து நீங்கள் லிசன் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ லிசன் பண்ண பண்ணிங்க அப்படின்னா மட்டும்தான் என் என்னென்ன வார்த்தைகள் எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க இது எல்லாமே உங்களுக்கு கற்றுக்கக்கூடிய ஒரே இடம் வந்து இந்த மாதிரி ஹிந்தி ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்குறது மூலியமாக மட்டும்தான். ஸோ அதனால் ஹிந்தி ரிலேட்டட் வீடியோஸ் வந்து அதிகமாக பாருங்கள். கார்ட்டூன்ஸாக இருக்கட்டும், மூவிஸாக இருக்கட்டும், சீரியல்ஸாக இருக்கட்டும், அதை வந்து கண்டிப்பாக அதிகமாக வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லிசனிங் ஸ்கில் இம்ப்ரூவ் ஆகும். உங்களுக்கு அதிகமான வேர்ட்ஸ் கற்றுப்பீங்க. எந்தெந்த இடத்துல எந்தெந்த வார்த்தைகள் யூஸ் பண்ணணும், என்னென்ன வாக்கியங்கள் யூஸ் பண்ணணும், என்ன எக்ஸ்ப்ரெஷனோடு அதை சொல்லணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இதனால் கண்டிப்பாக வந்து இந்த லிசனிங் ஸ்கில்க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லிசனிங் ஸ்கில்க்கு எல்லாருக்குமே வந்து டைம் கிடைக்காது. ஏன்னா நிறைய பேர் ஒர்க்கிங்கில் இருப்பீங்க, நிறைய பேர் வந்து பிஸியாக இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன டிப்ஸ் நான் சொல்லுவேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, உங்களுக்கு நிறைய ஒர்க் இருக்குது, கற்றுக்க முடியல அப்படின்னா நீங்கள் பாத்திரம் விளக்குற டைமு இல்லைன்னா மற்ற ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற டைமில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபோனை எடுத்து ஹிந்தியில் ஏதாவது ஒரு வீடியோ, ஹிந்தி ரிலேட்டடாக, கார்ட்டூனாக இருக்கலாம், மூவிஸாக இருக்கலாம், ஹிந்தி ரிலேட்டடாக வந்து ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்களோட வேலையை கண்டினியூ பண்ணுங்கள். அதை கவனிச்சுக்கிட்டே வந்து கண்டினியூ பண்ணலாம். இப்போ நீங்கள் டிராஃபிக்கில் இருக்கீங்க அப்படின்னா, இப்போ டிராஃபிக்கில் ரொம்ப நேரம் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம் இல்லையா, அந்த நேரத்தில் இயர்ஃபோன் மாட்டிட்டு ஹிந்தி ரிலேட்டட் வீடியோஸ் வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று கேட்டுட்ருங்க. ஸோ இந்த கண்டினியூஷன் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும், அது ஸ்டாப் ஆகக்கூடாது. நீங்கள் ஹிந்தியில் வந்து வார்த்தைகள் கேட்டுக்கிட்டே இருக்க இருக்க தான் உங்களுடைய பிரெயின் வந்து அந்த புது மொழிக்கு வந்து உங்களோட பிரெயின் அதுக்கு பழகும். அது பழகுறப்ப ரொம்ப ஈஸியாகிடும் உங்களுக்கு, இந்த லாங்குவேஜ் டிஃபிகல்ட்டாக தெரியாது. ஃபிஃப்த் ரீசன், ஹிந்தி கற்றுக்க முடியாததுக்கான ஃபிஃப்த் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரைங் டு பி பர்ஃபெக்ட். அந்த லாங்குவேஜில் நான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும், நான் அதை பேசுகிறப்ப மிஸ்டேக்ஸே வந்துடக்கூடாது, நான் எல்லா கிராமரையும் கர கம்ப்ளீட்டாக தரோவாக மனப்பாடம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட். பர்ஃபெக்டாக பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, முதல்ல நல்லா கற்றுக்கணும், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் நான் பேசணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துடும்.
லாங்குவேஜ் பொறுத்த வரைக்கும் கற்றது கைமண் அளவு, கல்லாதது கல்லாதது உலகளவு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு அந்த லாங்குவேஜில் என்னென்ன வார்த்தைகள் பயன்படும் அன்றாட வாழ்க்கையில், நீங்கள் போகிற ஒர்க் பிளேஸில் என்னென்ன வார்த்தைகள் பயன்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல உள்ளதை கற்றுக்கிட்டாலே வந்து போதும். நீங்கள் எக்ஸ்ட்ராவாகவும் லேர்ன் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. பட் ஆனால் பர்ஃபெக்டாக நினை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து உண்மையிலே நல்லா நேட்டிவ் ஹிந்தி ஸ்பீக்கர் இருக்காங்க இல்லையா, அவங்களே பர்ஃபெக்டாக ஹிந்தி பேச மாட்டாங்க, அவங்களே அங்கங்கே தப்பு விட தான் செய்வாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம புதுசாக ஒரு மொழி கற்றுக்க போகிறப்ப நம்ம பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நம்மளால் அந்த பேசுகிறதுக்கான ட்ரைனிங் வந்து ஆரம்பிக்க முடியாது. நம்ம வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம், சரி நம்ம இன்னும் நல்லா பேசலை நல்லா பேசலைன்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்புறம் நமக்கு பேசுகிறதுக்கான ஒரு சான்ஸே கிடைக்காது. அதனால தான் நிறைய பாலிக்ளாட்ஸ், அதாவது நிறைய நிறைய மொழிகள் கத் கற்றுக்கொண்டவங்க வந்து முதல் முதல்ல சொல்கிற அட்வைஸ் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, start speaking from day one. முதல் நாள்லேருந்தே பேச ஆரம்பிங்க. என்ன வார்த்தை தெரியுமோ, குட்டியாக சின்ன வார்த்தை தான் தெரியும், பாணி மட்டும்தான் தெரியும் எனக்குன்னா பரவாயில்ல, அதுலேருந்து ஏதாவது ஒரு சென்டென்ஸ் வந்து மேக் பண்ண ட்ரை பண்ணுங்கள். கிராமட்டிக்கலாக சரி தப்பு ரெண்டாவது விஷயம், அதை பற்றி வந்து மைண்ட் பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் வந்து ஒரு சின்ன வேர்டு தெரிஞ்சாலுமே பரவாயில்ல, அதுலேயே நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஹிந்தி கற்றுக்க முடியாமல் போகிறதுக்கான சிக்ஸ்த் ரீசன் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லாங்குவேஜ் ரொம்ப கஷ்டமான லாங்குவேஜ், என்னால் அதை கற்றுக்கவே முடியாது, அதில் நிறைய இருக்குது, எப்படியோ எப்படிலாமோ பேசுகிறாங்க, அதெல்லாம் என்னால் கற்றுக்க முடியுமா அப்படின்ற மைண்ட் செட். இதுலேருந்து வெளியே வாங்க. ஏன்னா ஹிந்தி யார் வேணால் கற்றுக்கலாம். இப்போ வந்து நம்ம நம்மளோட ஸ்ட்ரீட்லேயே நிறைய பேர் பார்க்குறோம், இந்த ஆட்டோக்காரராக இருக்கட்டும், இல்லை பேப்பர் விற்கிறவராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து அசால்ட்டாக ஹிந்தி பேசுகிறது. ஸோ அவங்க எல்லாருமே வந்து பழ பழகுறாங்க, பழகிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன வார்த்தை தேவை, என்ன சென்டென்சஸ் தேவையோ அதை திரும்ப திரும்ப பேசி பழகி அதில் வந்து அந்த மொழியில் பழகிக்கிறாங்க. அந்த மாதிரி ஹிந்தி வந்து it's not a difficult language. Hindi மட்டும் இல்லை, எந்த ஒரு மொழியுமே வந்து டிஃபிகல்ட்டானது இல்லை. அந்த மைண்ட் செட்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடுங்க. Don't think any language is hard. நீங்கள் ஹிந்தி கற்றுக்குறீங்க அப்படின்னா அதை நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக என்னால் கற்றுக்க முடியும், அது ஒன்றும் கஷ்டம் இல்லை அப்படிங்கிற மைண்ட் செட்டில் கற்றுக்கிட்டிங்கன்னா அது ஈஸி தான். ஹிந்தி கற்றுக்க முடியாததுக்கான ஏழாவது ரீசன் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அந்த லாங்குவேஜை கற்றுக்க நினைக்கிறது. நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதுக்கு பின்னாடி ஏன் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் இருக்கணும். நீங்கள் ஹிந்தி கற்றுக்குறீங்களா, எதுக்காக கற்றுக்குறீங்க? வேலைக்கு போகணுன்னு கற்றுக்குறீங்களா, இல்லை ஹிந்தி நல்லா பேசணுங்கிற ஆசையில் கற்றுக்குறீங்களா, இல்லை உங்களோட பார்ட்னருக்கு பார்ட்னருக்கு ஹிந்தி தெரியும் அதனால் எனக்கும் ஹிந்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் கற்றுக்குறீங்களா? என்ன ரீசன் அது வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அந்த ரீசனில் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் அதை நோக்கி உங்களால் பயணிக்க முடியும். அதை ஃப்ளூயண்ட்டாக ஹிந்தி பேசுகிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ஹிந்தி பேச முடியாததுக்கான எட்டாவது ரீசன் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஹிந்தி ரிலேட்டடாக மினிமம் நீங்கள் ரெண்டு வீடியோஸ் கூட பார்க்கல அப்படின்னா நீங்கள் ஹிந்தியில் கற்றுக்கிறதுக்கு எந்த ஒரு எஃபோர்ட்டும் எடுக்கலை அப்படின்னு அர்த்தம். ஸோ மறக்காமல் வந்து daily at least two videos Hindi ரிலேட்டடாக ரெண்டு வீடியோஸ் ஆச்சு கண்டிப்பாக பாருங்கள். அதை வந்து ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கோங்க. இது வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் அடிக்கடி சொல்கிற விஷயம். நீங்கள் உங்களை ஒரு லாங்குவேஜ் கற்றுக்குறீங்க அப்படின்னா அந்த லாங்குவேஜ் ரிலேட்டடாக ஒரு ரெண்டு வீடியோஸ் கூட நீங்கள் டெய்லி பார்க்கல அப்படின்னா I'm sorry, நீங்கள் அந்த லாங்குவேஜ் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை, you are not going to learn that language அப்படின்னு அர்த்தம். ஸோ மறக்காமல் நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். Again I'm telling, Hindi is not a hard language, ரொம்ப ஈஸியான லாங்குவேஜ். இப்போ என்னால் முடியும், ஒரு பேப்பர்காரரால் முடியும், ஒரு ஆட்டோக்காரரால் முடியும் அப்படின்னா நீ உங்களால் ஏன் முடியாதுன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக வந்து ஹிந்தி உங்களாலையும் லேர்ன் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, Afrin the polyglot அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு சுக்ரியா.